சரி, ரைட்.
ஐயா ஆரம்பிக்கலாங்க ஐயா.
arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. அன்பு நிறைவான ஆன்மநேய பெருமக்களை vallalar தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது மகாதேவ மாலையில 23வது பாடலை பற்றி சிந்திப்போம். பாடலை முதல்ல படிக்கிறேன் பாருங்க. தேசு விரித்து இருளகற்றி என்றும் ஓங்கி திகழ்கின்ற செழுங்கதிரே செறிந்த வாழ்க்கை மாசு விரித்திடும் மனதிற்பயிரா தெய்வ மணிவிளக்கே ஆனந்த வாழ்வே எங்கும் காசு விரித்திடும் ஒளிபோல் கலந்து நின்ற காரணமே சாந்தமென கருதா நின்ற தூசு விரித்து உடுத்துகின்றோர் தம்மை நீங்கா சுகமயமே அருட்கருணை துலங்கும் தேவே என்பது பாடல். இதுல இப்ப பொருளை, பத பொருளை பார்ப்போம். தேசு விரித்து இருளகற்றி என்றும் ஓங்கி ஓங்கி திகழ்கின்ற செழுஞ்சுடரே. தேசு என்றால் ஒளி என்று பொருள். அந்த ஒளி பெருகி இருள் அகற்றி என்றும் நிலைத்து விளங்கும் செழுங்கதிரே. அந்த செழும் கதிராக ஜோதியாக இருப்பது தேசு. அந்த ஒளிக்கதிர் விரும்பும் பரப்பும் பொழுது இருள் அகன்று விடுகிறது. இது இயல்புதான். ஒளியில ஒளியை கண்டு இருள் அகன்று விடும். அதுதான் இங்க சொல்றாங்க. தேசு விரித்து இருள் அகற்றி என்றும் ஓங்கி திகழ்கின்ற செழுஞ்சுடரே. ஒளி பெருக்கி இருள் அகற்றி என்றும் நிலைத்து விளங்கும் செழுங்கதிரே. அடுத்தது செறிந்த வாழ்க்கை மாசு விரித்திடும் மனதிற்பயிரா தெய்வ மணிவிளக்கே. செறிந்த வாழ்க்கை. இந்த செறிந்த வாழ்க்கை என்பது மாயை நெருங்கிய வாழ்க்கை. மாயையினாலே இந்த வாழ்விலே மாயை வந்து குறுக்கிட்டு அது செறிந்து இருக்கிறது. அதனால செறிந்து என்பது நிறைந்த, மாயை நிறைந்த இந்த வாழ்விலே அதான் செறிந்த வாழ்க்கை. மாசு விரித்திடும் இந்த மாசு நிறைந்த இந்த மாயையில் இருந்த மாயை நிறைந்த வாழ்க்கையிலே மாசு விரித்து உடுத்துகின்றோர் மனதில், அந்த மாசு விரித்து, மாசு என்ற குற்றம் நிறைந்து, மாசு விரித்து குற்றம் நிறைந்த மனத்தில இறைவன் நுழைய மாட்டான். அதான் சொல்றாங்க. அந்த மாசு விரித்துங்கிறது குற்றத்தை நிறைய பெருக்கி அப்படின்னு அர்த்தம். மாசு விரித்திடும் மனதில், அந்த குற்றம் நிறைந்து விளங்குகின்ற மனதிலே அடையாத பயிலாதன சென்றடையாத பயிலாத தெய்வ மணிவிளக்கே. அந்த தெய்வ மணிவிளக்கு யாருடைய மனசிலே குற்றம் அதிகமாக பெருகிக் கொண்டோ இருக்கிறதோ, இந்த மாசுடைய அது மாயை வாழ்க்கை தான் இருந்தாலும் அந்த மாயை வாழ்க்கையை அறிவினால் அறிந்து நல்லதிலே செல்லாமல் குற்றங்களையே நிறைந்து வருகின்ற நிறைகின்ற மனத்திலே இறைவன் குடிகொள்ள மாட்டான் என்பதுதான் இங்க அழுத்தமா சொல்றாங்க. மாசு விரித்திடும் மனத்தில் பயிலா தெய்வ மணிவிளக்கே, தெய்வமாகிய மணிவிளக்கு போன்ற தெய்வமே. அடுத்தது ஆனந்த வாழ்வே. அது ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய, இன்பத்தை கொடுக்கக்கூடிய, பேரின்பத்தை அருளக்கூடிய பெரும் தேவே மாசு ஆனந்த வாழ்வே. ஆனந்த வாழ்வுதான் இறைவன் நமக்கு கொடுப்பது. அந்த ஆனந்த வாழ்வாக இருக்கின்ற இறைவனே என்று சொல்லி, எங்கும் காசு விரித்திடும் ஒளி போல் கலந்து நின்ற காரணமே. இந்த காசு என்பது பொன். இந்த பொன்னிலே ஒளி எப்பொழுதுமே இயல்பாக இருக்கும், இயல்பாக இருக்கும். பொன்னும் ஒளியும் பிரிக்க முடியாது. பொன் எங்க எவ்வளவு குப்பையில கிடந்தாலும் அது ஒளி வீசிக்கொண்டே இருக்கும். அதனால இந்த காசு விரித்திடும் ஒளி போல் இயல்பாகவே பொன்னிலே இருந்து ஒளி வருவது போல காசு விரித்திடும் ஒளி போல், காசு விரித்திடும் ஒளி போல் கலந்து நின்ற காரணமே. அந்த ஒளி போல எல்லா உயிருக்குள்ளேயும் எல்லா உடமைக்குள்ளேயும் காரணமாக நீ இருக்கின்றாய். காரண உருவமாக இருந்து நீ செயல்படுகின்ற தெய்வமே தேவே என்று பொருள். அதாவது இந்த உருவத்துல வெளிப்படையாக தெரிகின்ற உருவம் காரிய உருவம். ஆனா எல்லா உருவங்களிலேயும் ஒன்று இருக்கிறது, அந்த செயல்படுவதற்கு காரணமாக இருக்கும், அது காரண உருவம் என்று பெயர். இப்போ மனிதெல்லாம் எத்தனையோ கோடான கோடி கோடான கோடி இருக்கு. ஆனா ஒவ்வொரு வெளித்தோற்ற உருவமும் வேற வேற.
மிருகங்கள் எவ்வளவோ இருக்கு, அதனுடைய வெளித்தோற்ற உருவங்கள் வேற வேற, ஆனால் அவைகளுக்குள்ளே இருக்கிறது ஒன்றேதான். அதுதான் காரணம். இந்த பொன்னிலே இருக்கின்ற ஒளி போல எல்லாவற்றுக்குள்ளேயும் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற பெரும் பொருளே அப்படிங்கிறதுக்கு தான் இந்த காசு விரித்திடும் ஒளி போல் கலந்து நின்ற காரணமே. அடுத்தது சொல்றாங்க, அது முடிஞ்சு. அடுத்தது சாந்தமன கருதா நின்ற. இந்த சாந்தமன என்பது உபசாந்தம்னு சொல்லுவாங்க. இந்த உபசாந்தம் என்பது தான் அது என்று அறியும் நிலை, அதுதான் உபசாந்த நிலைன்னு பேரு. இந்த தான் அது என்று உணருகின்ற எண்ணுகின்ற சாந்தமன கருதா நின்ற. கருதா நின்றன்னா கருதுகிறேன்னு அர்த்தம். இந்த கருதா நின்ற, செய்யா நின்ற, பாடா நின்ற, ஆடா நின்றெல்லாம் வரும் பொழுது அது இலக்கணத்துல செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையச்சம்னு சொல்லுவாங்க. அப்ப கருதா நின்றன்னா கருதுகின்றன்னு பொருள் கொள்ளும். அதனாலதான் இப்ப கருதுகின்றன்னா எண்ணுகின்ற. அதான் இந்த சாந்தமன, இந்த உபசாந்தமன தான் அது என்று கருதுகின்ற சாந்தமன கருதா நின்ற கருதுகின்ற தூசு விடுத்து உடுத்துகின்றோர் தம்மை நீங்கா சுயமயமே. இந்த தூசு என்பது ஆடைன்னு பொருள். இந்த ஆடையை எப்படி உடுத்திக் கொள்ளுகின்றார்களோ அந்த உபசாந்த நிலையிலே இறைவனை கருதுகின்றவர்கள் ஞான நிலையிலே ஞானமே ஆடையாக கொண்டு ஞான உடையை கொண்டு, அதான் அந்த விரித்து அறிவாம் ஞான உடையை ஞான உடையை விரித்து அணிகின்றோர் தம்மை நீங்காத ஆனந்த சுகமயமே அப்படின்னு பொருள். அந்த அறிவானந்த உடையை உடுத்தி கொள்பவர்கள் அவர்கள் தான் காசு விடி அந்த தூசு விடுத்துன்னு சொல்றோம். இந்த காசு விரித்து அப்படிங்கிறது பொன்னிலிருந்து ஒளி விரிவதை சொல்லியும், இந்த தூசு விரித்து என்பது அந்த ஆடை, அந்த அறிவானந்த ஆடையை உடுத்தி கொள்ளுபவர்கள் அந்த பொன்னின் மணி போன்று அந்த எங்கும் காரணமாக விளங்குகின்ற அந்த நிலையை, காரணமாக விளங்குகின்ற அந்த பெரும்பொருளை மனதிலே எண்ணி தானும் அதுவாக நினைத்து அந்த அறிவானந்தத்தை உடுத்தி கொள்ளுபவர்கள் அப்படி பொருள் கொள்ளுதான். அதான் காரணமே சாந்தமன கருதான் என்ற தூசு விடுத்து உடுத்துகின்றோர் தம்மை நீங்கா சுகமயமே, அவர்களை நீங்கி செல்லாத சுகப்பொருளாக விளங்குகின்ற பெருமானே என்று ஏற்றி துதிக்கிறார்கள். துதிக்கின்ற பெருமகா தூசு விழித்து உடுத்துகின்றோர் தம்மை நீங்கா சுகமயமே அருட்கருணை துலங்கும் தேவே. அந்த அருட்கருணை விளங்குகின்ற தேவே என்று பாடலை நிறைவு செய்கிறார்கள். எனவே இப்ப இந்த திரண்டகத்தை ஒரு முறையை பார்த்துருவோம். அதாவது ஒளி பெருகி இருளகற்றி எங்கும் நிறைத்து விளங்கும் செழுங்கதிராகவும் மாய வாழ்க்கையிலே இருந்து விடுபடாமல், மாய வாழ்க்கையில் விடுபடாமல் குற்றம் நிறைந்த மனத்தோடு இருக்கின்றவர்கள் மனத்தில் சென்றடையாத, மனத்திலே சென்றடையாத தெய்வீக மணிவிளக்கே, அதே நிலையில் பொன்னின் மணி போன்று காரணமாக எல்லாவற்றிலும் நீ விளங்குவதை அறிந்து அறிவானந்தமாகிய அந்த உடையை உடுத்தி கொண்டு உன்னை அன்போடு பார்க்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களிலேயும் நீ உள்ளங்களையும் நீங்காத சுகமயமாக நீங்காத பேரின்பமாக விளங்கும் தேவே என்று அதை திரண்ட பொருளாக கொள்ள வேண்டும். எனவே இப்பொழுது இன்னொரு முறை இந்த நிலையை வைத்து இந்த பாட்டை படிக்கிறேன், அப்புறம் குறிப்பை சொல்லி முடிச்சிருவான். இப்ப பாட்டை மறுமுறை படிக்கிறேன் பாருங்க. தேசு விரித்து இருளகற்றி என்றும் ஓங்கி திகழ்கின்ற செழுங்கதிரே, செறிந்த வாழ்க்கை மாசு விரித்திடும் மனதில் பயிலா தெய்வ மணிவிளக்கே, ஆனந்த வாழ்வே எங்கும் காசு விரித்திடும் ஒளிபோல் கலந்து நின்ற காரணமே, சாந்தமன கருதா நின்ற, சாந்தமன கருதா நின்ற தூசு விரித்து உடுத்துகின்றோர் தம்மை நீங்கா சுகமயமே அருட்கருணை துலங்கும் தேவே என்று நிறைவு செய்கிறார்கள். ஆகையினால இந்த பாடல் நமக்கு உணர்த்தும் கருத்து என்னன்னு பார்த்தோம்னா, குற்றமுடைய இடத்து அடையாமல், இந்த குற்றமுடைய நெஞ்சிலே அந்த ஆன்மாவிலே சென்று அடையாமல், அருள் ஞான மாயையிலிருந்து நீங்கியவரை அருட்கருணையால் ஆண்டு கொள்ளும் நிலை கூறப்படுகிறது. குற்றமுடைய இடத்தில் அடையாமல் அருள் ஞானத்தால் மாயையில் இருந்து நீங்கியவரை, அந்த அருள் ஞானத்தால் தான் மாயையிலிருந்து நீங்க முடியும். அப்படி நீங்கியவரை அருட்கருணையால் ஆண்டு கொள்ளும் நிலை இந்த பாடலிலே சுட்டப்படுகிறது என்பதை மட்டும் இதுல நம்ம எடுத்துக்கிட்டா போதும். அதனால இந்த வகையோடு இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.